Chromepet அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களிடம் காவல்துறையினர் போதைக்கு எதிரான பிரச்சாரம். "SAY NO TO DRUGS" எனும் வாசகம் வடிவில் மாணவர்கள் பலூன்களை பறக்கவிட்டு போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டோம் என உறுதிமொழி ஏற்றனர். சென்னை குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காவல்துறை சார்பாக போதை ஒழிப்பு எதிராக மாணவர்களிடம் பிரச்சாரம் நடைபெற்றது. தாம்பரம் உதவி ஆணையாளர் நெல்சன், குரோம்பேட்டை காவல் ஆய்வாளர் ராஜசேகர், பள்ளி தலைமை ஆசிரியர் முகமது கலீம் ஆகியோர் மாணவர்களிடம் போதையினால் ஏற்படும் தீமைகளை விளக்கினார்கள். அப்போது மாணவர்கள் "SAY NO TO DRUGS" என நின்றவாறு பலூன்களை பறக்கவிட்டு போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கிய நிகழ்ச்சி. அதாவது அனைவருக்கும் வணக்கம்.
இந்த கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் நிகழ்ச்சி நம் பள்ளியில் அதை நடத்திட நமக்கு உதவியுடன் வந்திருக்கார் தாம்பரம் துணை
தெரியல, சிமிழில பாங்குல வலிக்குது, அது உடம்பைய அதுவே கெடுத்துக்குது. சந்து பொந்து உள்ள தம்ம விக்குதுங்க, அதை வாங்கணும்னு புள்ளிங்க தான் நிக்குதுங்க. ஐயோ கிசா உள்ள தேடுது பைப்பத்தான், நிறைய குசும்பிங்க கெத்துக்குது லைஃபத்தான். ஏ மைண்டு அப்செட் டோட்டல் ஃபர்கெட், ஒரு பீடி தம்ம வலிக்காம, அரை கிலோ குத்தாலும் ஒரு கிலோ குத்தாலும் உக்காந்து வலிக்கிற சலிக்காம, போத பாதைய மாத்திடும்டா, பாலை உனக்கு ஊத்திடும்டா, ராங் எது ரைட் எது தெரியாம தம்பி சிக்கத்துல போய் மாட்டிப்படா. தன்னு நன்னா அந்த நன்னா அந்த நன்னா அந்த நன்னா தன்னு நன்னா அந்த நன்னா அந்த நன்னா. பவுடர் ஊசி மாத்திரை போட்டு கொலையும் ஸ்கிராச்சிங்க பண்ணுறான். நரம்புல ஊசிய செலுத்தின உடனே மனுஷனும் மிருகமா மாறுறான். வேணாம் நண்பா, இந்த பழக்கத்தை கத்துக்காதீங்க, போனா ஆயிடு நீங்க சைக பிள்ளை செத்தாச்சிங்கோ. உன் லைஃபே டோட்டலா காலிடா, உன் மானம் மரியாதை போயிட்டுண்டா. ஐயா அட்டி இல்ல சிமிலிய சுத்த விட்டு வலிச்சா லொக்கு லொக்கு இருமல் வரும், அட அவன் நோய் இவனுக்கு வரும், டிபி வரும், கேன்சர் வரும், உன் மாறு மேல மழை விழும். ஏ மைண்டே அப்செட் டோட்டல் ஃபர்கெட், ஒரு பீடி தம்ம வலிக்காம, அரை கிலோ குத்தாலும் ஒரு கிலோ குத்தாலும் உக்காந்து வலிக்கிற சலிக்காம. அவர் எங்க அண்ணடா, அவர் அண்ணன் பத்தி சொல்றாரு கேளுங்கடா. ஐயோ அட்டி இல்ல புத்தி வச்ச போதை இல்ல, என் உடம்புக்கு கெடுதல் போக இல்ல. ஐயோ தம்ம நினைக்கிறேன் கோல்ட் மெடலா, அவன் ஃபார்மல் ஏத்துக்கிறான் ரோல் மாடலா. சிதகையா ஆவுறா சீக்கிரமா சாவுறான், பல பேர் சுத்துதுங்க சிருந்தாம.
ஐயோ தருக்கிய அலையிற பொறுக்கிய திரியிறான், கை காலு போயிடுண்டா விளங்காம. அத்தனை பேரை புடிச்சாலும் அது ஸ்டேட்டில் தம்ம இறக்குதுங்க. அரசாங்க கெஞ்சாவ ஒழிச்சாலும் திருட்டுத்தனமா கொடுக்குதுங்க.
நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி தமிழக அரசுக்கு துணை நிற்பேன். மாநில சாதாரணமா இப்ப எல்லாருக்கும் என்ன பார்த்தோன்னா எப்படி தோணுது? Down. Up. Down. Up. Down. Up. Down.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.